இயேசுவில் பிரியமான இறை நெஞ்சங்களே, மீண்டும் ஒரு புதியதொரு நாளுக்குள் காலடி பதித்திருக்கின்றோம். எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் இருக்கவும், அவருடைய அருளாலும் ஆசீராலும் நிரப்பப்படவும் ஆண்டவர் உங்களுக்கு அருள் புரிவாராக. இன்றைய இந்த நாளிலே திருப்பாடல் ஆசிரியருடைய வார்த்தைகளோடு இந்த நாளுக்குள் நுழைவோம். திருப்பாடல் ஆசிரியர் இவ்வாறாக எங்களுக்கு சொல்லுகின்றார்: ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தேர்ந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர். ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தேர்ந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர். ஏதோ ஒரு வகையிலே நாங்களும் பேறு பெற்றவர்களாக இருக்கின்றோம். ஏன்? திருமுழுக்கின் மூலமாக இறைவனுடைய அரசுக்குள் நாங்கள் அழைப்பு பெற்றிருக்கின்றோம். இறைவனால் அழைக்க பெற்றிருக்கின்றோம். அந்த அழைப்பிலே நாங்கள் உறுதி பெற்றவர்களாக, அந்த அழைப்பிலே நிலை கொண்டவர்களாக, அந்த அழைப்பிலே மகிழ்ச்சி கொண்டவர்களாக, அந்த அழைப்பை எமதாக்கிக் கொண்டு ஆண்டவருடைய உரிமை பிள்ளைகளாக அவருடைய வழியிலே நடக்க நாங்கள் தயாராகுவோம். ஆண்டவருடைய உரிமை பிள்ளைகள் என்று நாங்கள் சொல்லுகின்ற பொழுது நாங்கள் ஒவ்வொருவரும் இறைவனுக்கு ஏற்ற உள்ளங்களாக, இறைவன் விரும்புகின்ற உள்ளங்களாக, இறைவன் விரும்புகின்ற பிள்ளைகளாக நாங்கள் எங்களை நாங்கள் உருமாற்றிக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாங்கள் மார்பு தட்டி சொல்ல முடியும், நான் இறைவனுடைய பிள்ளை, நாங்கள் இறைவனுடைய பிள்ளைகள் என்பதை எங்களுடைய உள்ளார்ந்த உணர்வுகளால் சொல்ல முடியும். ஒவ்வொரு கிறிஸ்தவனையும் ஒவ்வொரு கிறிஸ்தவளையும் பார்த்து எல்லோரும் சொல்ல வேண்டும், உண்மையாகவே இவர்கள் கிறிஸ்துவனுடைய பிரதிபலிப்புகள் என்று மற்றவர்கள் பார்த்து எங்களை சொல்ல வேண்டும். அவ்வளவு தூரத்திற்கு நாங்கள் கிறிஸ்துவை பிரதிபலிக்கும் உள்ளங்களாக நாங்கள் மாற்றம் பெற்று ஆண்டவருடைய வழியிலே செல்ல நாங்கள் தயாராக வேண்டும். பழையன கழிதலும் புகுதன புகுதலும் என்று சொல்வதைப் போல பழைய வாழ்க்கைகளை கைவிட்டு புதிய உணர்ச்சிகளோடு, புதிய வாழ்க்கையோடு, புதிய எண்ணங்களோடு, புதிய சிந்தனைகளோடு ஆண்டவர் என்னை ஆட்கொள்ளுகின்றார், ஆண்டவருடைய உரிமை பிள்ளை என்ற அந்த உணர்வுகளோடு ஆண்டவருடைய பாதையிலே பயணிக்க நான் தயாராகுவோம். ஆண்டவரோடு வாழுகின்ற நான் ஆண்டவருடைய சுபாவங்களை எனதாக்கிக் கொள்ள வேண்டும். ஆண்டவர் அன்பு செய்தார், நானும் அன்பு செய்வேன். ஆண்டவர் தன்னை அர்ப்பணித்தார், நானும் அர்ப்பணம் செய்வேன். ஆண்டவர் தன்னை தியாகம் செய்தார், நானும் என்னை தியாகம் செய்வேன். எல்லோருக்காகவும் ஆண்டவர் தன்னை இழந்தார், நானும் எல்லோருக்காகவும் என்னை இழக்க நான் தயாராக இருக்கின்றேன். எல்லாவற்றிற்கும் மேலாக நான் இறைவனுடைய பிள்ளை, இறைவன் விரும்புவற்றோடு இறைவன் விரும்புகின்ற வகையிலே, விரும்புகின்ற நிலையிலே நான் வாழ, நான் மாற, என்னுடைய வாழ்க்கை இறைவனுக்காக நான் அர்ப்பணம் செய்கின்றேன் என்ற நிலைகளோடு இன்று இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக இறைவனின் உரிமை பிள்ளைகளாக நாங்கள் மாற்றம் பெற அன்னை மரியாவோடு சேர்ந்து பயணமாகும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.